எங்கள் காவேரி அம்மா வீட்டில் தண்ணி வராமல் இருக்க இங்கே இப்போ ஓசை வச்சுட்டு அல்லல் படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து நான் தான் சொன்னேன்ல நேற்று இங்கே கிளம்பி வாங்கன்னு, எதுக்கு இவ்வளோ பிடிவாதமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி விஜய்கிட்ட போகிறாங்க. விஜய்கிட்ட போயிட்டு எங்க உங்ககிட்ட நான் ஒன்று கேட்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் என்னங்க இவ்வளோ ஜாலியாக இருக்கீங்க, இப்போ நான் வந்த உடனே அப்படியே உருன்னு இருக்க மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆ அப்படிலாம் இல்லை, என்ன நீ ஆஃபீஸ் கிளம்புற வே வழியை பார்க்கலையா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, அதெல்லாம் நாங்கள் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் தான் தனியாக நின்று என்னமோ சிரிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. விஜயை வந்து செம ஹாப்பியில் இருக்கார். இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு கால் பண்ணி நடிக்கிறதுக்கு வாரியாடான்னு கேட்கவும் செம ஹாப்பி மூடில் இருக்கார். நான் உங்ககிட்ட கேட்டால் அதை நீங்கள் ஓகே சொல்வீங்களான்னு கேட்க, இந்த டைமில் நீ என்ன கேட்டாலும் நான் ஓகே சொல்லுவேங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு என்ன கேட்க போகிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைங்க அம்மா வீட்டில் ஒரே தண்ணி பிரச்சனையாக இருக்குது, தண்ணி வரமாட்டேதான், பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதான் அவங்க எல்லாரையும் இங்கே கூட்டிகிட்டு வந்து வைக்கலான்னு அப்படின்னு சொல்ல, ஏய் காவேரி இதையெல்லாம் போய் கேட்டுட்ருக்க, க தாராளமாக கூட்டிகிட்டு வந்து இங்கேயே இருக்கட்டும் அவங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, முதல்ல அவங்க தனியாக இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எல்லாரும் இங்கேயே கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறத கேட்டுட்டு காவேரி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஏங்க அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கண்டிப்பாக எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை காவேரி, நீ வந்து எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு வர சொல்லுன்னு சொல்லிடுறாரு. உடனே இங்கே காவேரி ஆச்சரியமாக பட்டு பார்த்துட்டு அப்படியே விஜயை பார்த்துட்டு போக, ஓ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி போயிடுறாங்க. கீழே போய் தாத்தா அப்படி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் வாங்க எங்கள் வீட்டுக்கு வந்து இருங்க, இந்த பைப்பு சரியாகிற வரை, நீங்கள் தண்ணி பிரச்சனை சரியாகிற வரை இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரியும் போய் என்னம்மா இப்படி தாத்தாவை கெஞ்ச விட்டுட்டு இருக்க, நீ வந்தா தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ராகினி வந்துடுறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு கவனிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றதுக்காக தான் இப்படி பேசிகிட்டு இருக்காங்களான்னு பார்த்துட்டு, அச்சச்சோ இவங்களை வீட்டுக்கு வரவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, என்ன தாத்தா இவங்கள போய் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, இவங்களே வந்து தன்னோட மக வீட்டில் எப்படி வந்து தங்குவாங்க சொல்லுங்கள், மான மரியாதை ரோஷம் இருக்கிறவங்க யாராவது வீட்டில் வந்து இப்படி தங்குவாங்களா, அதனால தான் இப்படி காவேரி வீட்டில் யோசிக்கிறாங்க, அவங்க யோசிக்கிறதும் கரெக்டு தானே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா காவேரியவே பார்க்க, காவேரி வந்து ரா இது அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க, ஏம்மா நீ எங்கள் வீட்டில் வந்து தங்குறத நினச்சி நீ ரொம்பவே ஃபீல் பண்ணுறியா, அதனால தான் நீ வரமாட்டியா, அப்போ எங்களை வேறு யாரோ நினச்சிட்டியான்னு கேட்க, எங்கள் காவேரியோட அம்மா ராகினியை பார்க்குறாங்க. இவளுக்காகவாது நம்ம அவங்க வீட்டுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரக்கூடாதுங்கிறதையே எண்ணமால வச்சுட்டு இவ சுற்றிட்டு இருக்க மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அம்மா சொல்கிறாங்க, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லடி, நாங்கள் எப்போவுமே உன் குடும்பத்தை வேறு குடும்பமாக நாங்கள் பார்த்ததே இல்லை, கண்டிப்பாக நான் வாரேன் உன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே தூக்கி வாரி போட்டுருது நம்ம ராகினிக்கு. ஐயோ இந்த குடும்பம் இங்கே வந்துச்சுன்னா காவேரி நம்ம ஒன்றுமே செய்ய முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா கண்ணை கண்ணை காட்டுறாங்க வேணாம் வேணான்னு. அதையும் மீறி அவங்க அம்மா சொன்னதை நினச்சி ரொம்பவே கோவத்தில் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஏம்மா நாங்கள் நின்று கண்ணை கண்ணை காட்டுறேன் போக வேணான்னு, நீ இப்படி வாரோன்னு சொல்லிட்டு வார அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, அங்கே பாத்தியில ராகினியை நம்ம வரக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு நிற்கிற, அவளுக்காகவாது நம்ம போய்த்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்காவும் சரிம்மா நம்ம போகலாம், காவேரிக்காகவாது நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எல்லாரும் ஹாப்பி ஆகுறாங்க. அப்புறம் ஆஃபீஸில் வந்து வேலையெல்லாம் முடிஞ்சு இங்கே விஜய் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து காவேரியோட ஃபேமிலி வீட்டுக்குள்ளே வருது. அதை பார்த்துட்டு விஜய் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. இங்கே தாத்தாவும் வந்து எந்திரிச்சு வரவேற்கிறாங்க எல்லாரையும். எல்லாரையும் உட்கார சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்லங்கன்னு சொல்ல, நீங்கள் என்ன எங்களை வேறு குடும்பம்னு நினச்சிட்டிங்களா, நம்ம எல்லாரும் இப்போ ஒரே குடும்பம் தான், நீங்கள் என் பேத்தியோட அம்மா பாட்டி எல்லாரும் வந்திருக்கீங்க, நீங்கள் இப்படி என்ன தயங்கி தயங்கி இருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே காவேரியோட பாட்டி சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த மாதிரி நாங்கள் பழகிட்டோன்னா நல்லா செட் ஆயிடுவோம், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே ராகினி பார்க்குறாங்க, அடி பாவி உன் குடும்பத்தையே வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டியா, இரு அவங்க போகிறதுக்குள்ள என்ன வழி பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இங்கே கிச்சனில் காவேரி நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அம்மாவும் போய் ஹெல்ப் பண்ண போகிறாங்க. என்னடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உங்களுக்கெல்லாம் நான் டீ போட்டுட்ருக்கேன்னு சொல்ல, என்னடி டீ போட்டு எங்களையெல்லாம் அடுத்த குடும்பம்னு ஆக்க போறியா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா குமரன் மாமாவும் இருக்கார்ல, இப்போ அவருக்காகவாது நமக்கு டீலாம் கொடுக்கணுமா இல்லையா, அப்புறம் அக்கா என்ன நினப்பா, ஆமாம் ஆமாடி கரெக்டு தான் நீ சொல்கிறதும், சரி இன்னைக்கு வந்து நான் சமையல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்க, உனக்கும் அந்த தம்பிக்கும் விருந்துன்னு எதுவுமே நாங்கள் வைக்கலை, இன்னைக்கு அப்படி ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, என் கையால் சமைச்சு உங்கள் ரெண்டு பேருக்கும் பரிமாறுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்றைக்கி அந்த தம்பிக்கு நான் பாரு எவ்வளோ வகை வகையாக சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறத இந்த ராகினி கேட்டுட்டு நிற்கிறாங்க. என்னது வகை வகையாக சமைக்க போகிறீங்களா, பார்க்கலாம் இன்றைக்கி நீங்கள் எப்படி மத்தியானம் லஞ்சை நல்லா சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து ஒரு கணக்கு போடுறாங்க, ஒரு பிளான் பண்ணி வைக்கிறாங்க. காவேரியோட அம்மா நிறையா வெரைட்டி வெரைட்டியாக சமைக்கிறாங்க. இங்கே தாத்தா வந்து பார்க்குறாங்க, என்னம்மா இன்றைக்கி உன்னோட சமையலா அப்படின்னு கேட்க, ஆமாம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, அவள் சும்மா திங்ஸ் மட்டும்தான் எடுத்து கொடுக்குறா ஐயா, எல்லாமே நான் தான் பண்ணுறேன்னு சொல்ல உடனே காவேரி தாத்தா எல்லாமே வந்து அம்மா தான் செய்கிறாங்க, ஆனால் நான் தானே ஹெல்ப் பண்ணுறேன், அப்போ என்னோடய சமையல் தானேன்னு சொல்ல, அது எப்படி எல்லாமே அரைச்சி சேர்க்குறாங்கல்ல அவங்க சமையல் தான் சொல்லணும், நீ சரியான ஆளாக தான் இருக்க போகிறேன்னு குடும்பமே போட்டு சிரிக்குது காவேரியை சொல்லி. தாத்தா போங்க தாத்தா அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் பாருங்கள் எவ்வளோ வேலை பார்க்குறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆ சரி அப்போ இன்றைக்கி உங்கள் அம்மாவோட சமையலை நாங்கள் எல்லோரும் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம், இன்றைக்கி என்னம்மா நிறையா சமைச்சிருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே சாரதா சொல்கிறாங்க, நான் காவேரிக்கும் விஜய் தம்பிக்கும் எதுவுமே வந்து இதுவரை சமைச்சே கொடுக்கல இல்லை ஐயா, அதனால தான் நானே வந்து பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன், விஜய் தம்பிக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும்னு காவேரி சொன்னா, அதே மாதிரி சிக்கனும் நான் எல்லாமே பண்ணியிருக்கேன் இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ வாசனையே செம்மையாக இருக்குமா, அப்போ இன்றைக்கி என் பேரன் ஒரு பிடி பிடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை யாருமே விஜய்கிட்ட இன்னும் சொல்லலைல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் இல்லை தாத்தா அவர் டேபிளுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ வெரைட்டி இருக்குன்னே பார்த்து அசரப்புறாரு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே நம்ம தாத்தாவும் சூப்பர் சூப்பர்மா, சரி எனக்கு இப்போயே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த ஐட்டமெல்லாம் பார்த்துட்டு, சரி பாட்டி எங்கே அப்படின்னு கேட்க, பாட்டி வந்து உள்ளே ரூமில் படுத்து கிடக்காங்க தாத்தா, கொஞ்சம் தலைவலியாக இருக்குன்னு அப்படின்னு சொல்ல, சரி நான் அவளை போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா வந்து பாட்டியை கூப்பிட போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் மாடியில் இருக்கார். அப்போ குமரனோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப தேங்க்ஸுங்க, எங்களோட சுச்சுவேஷன் புரிஞ்சுட்டு இந்த மாதிரி வீட்டிலலாம் நீங்கள் தங்க வைக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்னு குமரன் விஜய்கிட்ட சொல்ல, இதுக்கெல்லாம் போய் thanks சொல்லிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இப்போ எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவர், நீங்கள் வந்து காவேரியோட மாமா, இப்படிலாம் சொல்லலாமா? உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா நாங்கள் வரணும், எங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா நீங்கள் வரணும், இதுக்கு போய் thanks சொன்னீங்கன்னா அப்புறம் மாறி மாறி நம்ம காலம் ஃபுல்லாக thanks தான் சொல்லிக்கிட்டு இருக்கணும் பிரதர், என்ன பிரதர் இப்படி என்னைய பிரித்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே இங்கே காவேரி வந்துடுறாங்க. என்னங்க எங்கள் மாமா என்ன சொல்கிறாங்க உங்ககிட்டன்னு சொல்ல, உங்கள் மாமா என்கிட்ட thanks சொல்கிறாரு, இந்த மாதிரி நம்ம ஹெல்ப் பண்ணிட்டோமா அதனால பெரிய உதவி பண்ணதுனால அதை thanks சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி சொல்கிறாங்க, மாமா இதெல்லாம் ரொம்ப ஓவராக இல்லை, ஆ இப்படி தான் நீங்கள் தேங்க்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சு, உங்கள் ரெண்டு பேருக்கு பசிக்கலையா, விட்டால் இப்போ ஃபுல்லாக பேசிகிட்டே இருப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சாப்பாடு தான் ரெடி ஆகிருக்கா என்ன குமரன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ஓ நீங்கள் அங்கே போயிட்டீங்களா, அதெல்லாம் இன்றைக்கி நைட்டு பார்த்துக்கோங்க சரியா, நைட்டு நான் உங்களுக்கு அதெல்லாம் தனியாக ஏற்பாடு பண்ணி தரேன் யாருக்கும் தெரியாமல், இப்போ வந்து சமத்தா வந்து சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயை பார்த்து சொல்ல, ம் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இறங்கி கீழே வர்றாங்க. வந்து பார்த்தா இங்கே அவ்வளோ ஐட்டம் சமைச்சிருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்கே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜய் உட்கார்றாரு. உட்காரும்போது நீங்கள் எல்லோரும் ஃபஸ்ட்டு உட்காருங்க, நீங்கள் தானே இப்போ விருந்தாடி இங்கே வந்திருக்கீங்க, எங்களை உட்கார சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அம்மாவெல்லாம் பிடிச்சி நீங்கள் உட்காருங்க சேரில் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் உட்கார வைக்கிறாங்க. இங்கே கங்கா மட்டும் நின்றுக்கிறாங்க. மற்ற எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி விஜய் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உட்காருங்க, நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடணும்னு சொல்லிட்டு இங்கே விஜய் எல்லாரும் கவனிக்கிறாங்க. அப்போ காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜய் இப்படி நடந்துக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு அப்படின்னு நின்றுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் உட்கார வைக்கும்போது இங்கே கங்காவும் காவேரியும் நின்று எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. ஒன்று ஒன்றா எடுத்து வைக்காங்க. இதை விஜய் பார்க்குறாரு. என்ன காவேரி எப்பவும் உள்ள ஐட்டமை விட நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது, தா பாட்டி ஒத்தாளுமா எவ்வளோத்தையும் செஞ்சாங்க அப்படின்னு கேட்க, டேய் விஜய் இன்னைக்கு பாட்டியோட சமையலே கிடையாது, இன்னைக்கு உன் அத்தையோட சமையல் தான் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்கிறீங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஆ ஆமாப்பா விஜய், இன்னைக்கு உங்கள் அத்தை தான் வந்து உனக்காக ஸ்பெஷலாக நிறைய ஐட்டம் பண்ணி வச்சுருக்காங்க. உனக்கும் காவேரிக்கும் விருந்துன்னு ஒன்று வைக்கவே இல்லைல்ல, அதனால என் மாப்பிள்ளைக்கு இன்றைக்கி நான் விருந்து வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே பாரு என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு, உனக்கு பிடிச்ச சிக்கன் கிரேவி கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, ஓ அப்படியா thanks அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே இங்கே எல்லாருக்கும் பூரிச்சு போயிடுது. இந்த காவேரி முகத்தை பார்க்கணுமே, அப்படியே வந்து எல்லாம் மூஞ்சி ஃபுல்லாக பல்ப் எரியிற மாதிரி அப்படியே பார்க்குறாங்க. என்ன அத்தையெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிஜமாவே இது சும்மா நடிக்க தான் செய்வாராக இருக்கும், அவர் மனசுலேருந்து சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க. உடனே இங்கே காவேரி வந்து எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா வைக்கிறாங்க. அதில் சிக்கன் கிரேவியை மட்டும் இங்கே விஜய் எடுத்து வச்சுக்கிறாரு. இது என்னோடய ஸ்பெஷல் ஐட்டம், அதனால் யாருக்குமே கிடையாது, இது வேறு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, அது யாருக்குமே சமைக்கலை, உங்களுக்காக மட்டும்தான் சமைச்சது, உங்கள் அவங்க மாப்பிள்ளைக்காக ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க, அதனால தான் கொஞ்சமாக பண்ணாங்க அம்மா, உங்களுக்காக மட்டும்தான், ஆ மற்றதெல்லாம் வந்து எல்லாருக்கும் அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா சொல்கிறாங்க, ஆ பாத்தியாம்மா உன்னோட மாப்பிள்ளைக்காக நீ தனியாக சமைச்சிருக்க, அப்போ எங்களையெல்லாம் விட்டுட்ட பாத்தியான்னு சொல்ல இங்கே தாத்தாவுக்கு பிடிச்ச ஒரு ஐட்டமும் ஸ்வீட்டும் செஞ்சு வச்சுருக்காங்க, இங்கே பாருங்கள் இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு காவேரி சொன்னா, அதனால் இதையும் உங்களுக்கு பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே அம்மா வந்து கொடுக்குறாங்க சாரதா அம்மா. அதை பார்த்துட்டு எல்லாருக்கும் என்னென்ன பிடிக்கும்னு காவேரி கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்காளே அப்படின்னு சொல்ல, ஆமாம் தாத்தா அப்போ நான் இங்கே அஞ்சாறு மாதம் இருந்திருக்கேன், அப்போ இது கூட தெரியலைன்னா அப்புறம் என்னை என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்ல உடனே ராகினி பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. ராகினி பாத்தியாம்மா காவேரியை பார்த்து இதையெல்லாம் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ராகினி இதை கற்றுக்கிட்டு நான் என்ன செய்ய தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைம்மா மொதல் விஷயமே நம்மளோட இருக்கிறவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறது தான், ஆ நாங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த வீட்டில் யார் யார் எப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஒரு மாதிரி பொடி வச்சே கேவலமாக பேசுகிறத பார்த்துட்டு இங்கே தாத்தா பேச்சை கட் பண்ணிடுறாங்க. எல்லாரும் நல்லா ஜாலியாக சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி மட்டும் வாக்கிலேயே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம விஜய் பார்க்குறாரு. இங்கே சிக்கன் கிரேவியை எடுத்தோன்னு எடுத்து நம்ம விஜய் வந்து சாப்பிட்றாரு. பார்த்தீங்கன்னா சரியான உப்பாக இருக்குது, வாயிலே வைக்க முடியாத உப்பாக இருக்கவும் இங்கே விஜய் வந்து ஒன்றும் கண்டுக்கிறாம அவர் பாட்டுக்கு வாயில் எடுத்து வச்ச உடனே எல்லாரும் அவரையே பார்க்க, ஏங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயை பார்த்து கேட்குறாங்க. ம் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே ராகினி வந்து அப்படியே வந்து ஆச்சரியப்படுறாங்க. என்ன நம்ம அவ்வளோ உப்பள்ளி தட்டணும், இவர் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி பார்க்க ராகினி ஷாக்காகி முழிக்கிறத நம்ம விஜய் நோட் பண்ணுறாரு. ஓ இதெல்லாம் உன் வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி வை அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா சொல்கிறாங்க, எனக்கும் கொஞ்சம் வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை இல்லை இது எங்கள் அத்தை எனக்காக செஞ்சது, நான் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு என் ஒன்றுமே யாருக்கும் கொடுக்காம இங்கே அவங்களே வந்து சாப்பிட்றாங்க எல்லாத்தையுமே. மூச்சை தம் கட்டி எப்படியோ அந்த உப்பு சிக்கன் கிரேவியை சாப்பிட்டு முடிக்கிறாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சோண்டு மட்டும் அதில் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் பார்க்குறாரு, நீ இதுக்காக தானே ஆசைப்பட்ட, இவ இவ்வளோ உப்பாக இருக்குன்னு நான் சொல்லி இங்கே வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்தணும்னு நீ நினச்சி பிளான் பண்ணியிருக்க, ஆனால் அது நடக்க முடியாமல் போயிருச்சே ராகினி அப்படின்னு நினச்சிட்டு இவர் கையெல்லாம் கழுவிட்டு எந்திரிச்சிடுறாரு.
இங்கே தாத்தாவும் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்பவே அருமையாக இருந்துச்சுமா சமையல் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. இங்கே பாட்டியும் இவ்வளோ ஐட்டம் என்னாலெல்லாம் சமைக்கவே முடியாது, நிஜமாவே நீ பெரிய திறமைசாலி தான் சாரதா, ஒரு ஹோட்டல் வச்சா கூட நீ எங்கேயோ போயிடுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பாராட்டுறாங்க. எல்லாரும் நிம்மதியாக திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கவுங்க ரூமுக்கு போக இங்கே கங்காவும் நம்ம காவேரியும் சாப்பிடாம இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சாப்பாடை போட்டு சாப்பிடும்போது காவேரி சொல்கிறாங்க, இந்த சிக்கன் கிரேவி என் புருஷன் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டாரேக்கா, சரி இதில் கொஞ்சோண்டு ஒட்டியிருக்கா அதை மட்டும் நான் வலிச்சு போட்டு சாப்பிட்றேன்னு எல்லாத்தையும் வலிச்சு போட்டு இங்கே வாயில் எடுத்து வைக்க உப்பாக இருக்குது. அக்கா என்னக்கா இவ்வளோ உப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாதத்தில் கொஞ்சோண்டு அள்ளி கங்காவும் சாப்பிட்றாங்க. ஏ ஆமாடி, இதை எப்படி உன் புருஷன் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னார், எனக்கும் அதான்க்கா புரியலை, பாவங்க்கா அவர், அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே அம்மாவும் வர்றாங்க. அம்மா என்னம்மா அதில் இவ்வளோ உப்பை போட்டு வச்சுருக்கேன்னு கேட்க, என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு, ஏய் நான் கொஞ்சமாக தாண்டி போட்டேன், நான் அம்மா எப்போவுமே வந்து லைட்டாக தானே போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் இல்லை இங்கே பாரு அப்போ நீ போடாமல் யார் போட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் நான் நல்லா ஞாபகம் இருக்குடி, நீ எனக்கு தெரியாமல் உப்பு எதையும் போட்டியா அப்படின்னு கேட்க, நான் அதில் எதுவுமே தொடலை, உனக்கு சும்மா அந்த பாட்டிலேருந்து ஜாமான்களை தானே நான் எடுத்து தந்தேன், நீ என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல இவங்க எப்படி நின்று யோசிக்கிறாங்க. ஆனால் இதை விஜய் எப்படி சாப்பிட்டாருன்னா எனக்கு புரியவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி யோசிச்சுட்ருக்க விஜய் அந்த பக்கமாக போகிறாரு. உடனே அவர் போகிறாருடி என்னன்னு கேளு அப்படின்னு சொல்ல இவங்க வேக வேகமாக சாப்பிட்டுட்டு பின்னாடியே போய் கேட்குறாங்க. அப்போ கங்காவும் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. உடனே ஏங்க நீங்கள் எதுக்கு இவ்வளோ உப்பான சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, அது அப்படி தான் எனக்காக அவங்க கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்க, அதனால தான் நான் வந்து அதை சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க மனசு கஷ்டப்படும்ல, அவ்வளோ பேர் முன்னாடி இவ்வளோ உப்பாயிருச்சுன்னு சொன்னால் கஷ்டப்படுவாங்கல்ல, அதனால தான் சொல்ல. இதை கேட்டுக்கிட்டு இருந்த சாரதாவும் கங்காவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமா, இதை கண்டிப்பாக அவங்க போட்டிருக்கவே மாட்டாங்க, எல்லா டிஷ்ஷுமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க, எப்படி இதில் மட்டும் உப்பு கூடுச்சு, கண்டிப்பாக அவங்க பண்ண வாய்ப்பே இல்லை, இது யாரோ பண்ண வேலை தான், நான் என்னமோ நினைக்கிறேன் ராகினி தான் நினைக்கிறேன், ஏன்னா ராகினியை தவிர இந்த வீட்டில் இவ்வளோ கேவலமாக யோசிக்க யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்ல உடனே காவேரி சொல்கிறாங்க, அன்னைக்கு உங்களுக்கு நான் டீ போட்டு கொண்டு வந்தேன்ல, அப்போ கூட அவள் அதில் உப்பை கலந்துட்டாங்க, அதை நான் கண்டுபிடிச்சிட்டு அந்த டீயை கொட்டிட்டு திரும்ப உங்களுக்கு புது டீ தான் கொண்டுட்டு வந்தேன், அந்த மாதிரி தான் இப்போ ஏதோ வேலை நடத்தியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்ல, அப்படியா கூட இருக்கும், அவளுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வச்சு பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே போக எங்கள் சாரதாவும் கங்காவும் பார்த்துட்டு, உன் புருஷன் நிஜமாவே கிரேட்டு தாண்டி, அம்மாவை அந்த இடத்துல விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு உப்பான சாப்பாடை சாப்பிட்றது ரொம்பவே கஷ்டம்தான், பாவம் நல்லா சாப்பிடணும்னு அந்த மனுஷன் வந்திருப்பாரு, இந்த ராகினி பண்ண விஷயத்தினால ஒழுங்காகவே சாப்பிட்ருக்க மாட்டாரடி அப்படின்னு சொல்ல, இந்த ராகினி இப்படி தான்க்கா என்னென்னமோ அவ பண்ணுவா, கேவலமான புத்திக்கா அவளுக்கு அப்படின்னு சொல்ல உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, எனக்கு ஆம்பளை பையனும் ஒன்று ஒருத்தன் இல்லடி, ஆனால் எனக்கு வந்திருக்க இப்போ ரெண்டு மருமகங்களுமே வந்து மையம் மாதிரி என்னைய பார்த்துக்கிறாங்க, அதை நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. அம்மா உன்னோட நல்லெண்ணத்துக்கு தாம்மா இப்படி மாப்பிள்ளை கிடச்சிருக்காங்க, அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்ல உடனே காவேரி நினைக்கிறாங்க, ஆனால் இது எத்தனை நாளைக்குன்னு தெரியலையேம்மா, எனக்கும் விஜய் வந்து நடந்துக்கிறதுலாம் இப்போ ரொம்பவே பிடிச்சிருக்கு, ஆனால் அவர் எத்தனை நாளைக்கு நம்ம கூட இருப்பார்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மனசுக்குள்ளேயே நினைக்க, இங்கே ராகினி வந்து கிராஸ் ஆகி போகிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் பிடிச்சி, ஆமாம் இது உன் வேலை தானா அப்படின்னு கேட்க, என்ன என் வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த சிக்கன் கிரேவியில் உப்பள்ளி கொட்டினது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. உடனே ஆ நான் ஏன் அப்படி பண்ண போகிறேன், நான்லாம் அப்படி செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடிக்கிறாங்க அந்த ராகினி. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இது ஒன்றை தவிர இந்த வீட்டில் யாருமே பண்ண வாய்ப்பே இல்லை, நீ மட்டும்தான் அதை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல உடனே ராகினியும், அது அவ்வளோ உப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி அதை சாப்பிட்ருப்பீங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்குது டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி சாப்பிட்டீங்களே, மறுபடியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது நிஜமாவே வந்து உப்பாக தான் இருந்துச்சு, நீ பண்ண வேலைக்கு ஒழுங்காக தான் சாப்பிடலை, நான் நல்லா இருந்திருந்தா இன்னொரு தடவை கூட சாப்பிட்ருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி கேவலமாக சீப்பாலாம் நடந்துக்கிறாதீங்கன்னு சொல்ல அங்கேருந்து அஜய் வர்றாரு. என்னண்ணா என்னாச்சு அப்படின்னு கேட்க, உன் பொண்டாட்டி பண்ண வேலையை பார்த்தியா, உன் பொண்டாட்டி ஏன் அப்படி இருக்குது, சரியான அரை மென்டலாக கட்டிட்டு வந்திருக்கியே நீ, ஏன் உயிரை வாங்குற கட்டிட்டு வந்து இப்படி சிக்கன் கிரேவியில் இவ்வளோ உப்பள்ளி போட்டு காவேரி அம்மாவுக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும்னு எப்படின்னாவா யோசிப்பா ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் ராகினி இப்படிலாம் பண்ண அப்படின்னு கேட்க, உடனே இந்த இடத்துல நீங்கள் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், நீங்கள் என்ன உங்கள் அண்ணனை சைடு நிற்கிறீங்க, நான்லாம் அப்படி பண்ணவே இல்லை, என் பொண்டாட்டி அப்படி பண்ணவே மாட்டா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே அஜய், ஆ சாரிண்ணா மன்னிச்சிருங்க, இனிமேல் அப்படி பண்ணாமல் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, இங்கே பாரு இனிமேல் அப்படி நடந்துக்கிட்டா அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டிலேயே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போகிறாரு. இதை கேட்டுக்கிட்டு அந்த ராகினி, என்ன உன்னை இப்படி அடிமை மாதிரி நடத்துகிறாரு உங்கள் அண்ணன், நீயும் தலையில் தலையை ஆட்டிட்டு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அஜய், இங்கே பாரு ராகினி, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காத, செய்கிறத தெரியாமையா செய்றியா, இப்படி செஞ்சு மாட்டிக்கிட்டு என்னோட மானத்தையும் வாங்குறேன்னு சொல்லிட்டு போக, இங்கே கங்காவும் காவேரியும் அதை கவனிச்சுக்கிட்டு, ராகினி இங்கே வாவேன், உனக்காக நாங்கள் ஒன்று வச்சுருக்கோன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அந்த சாதத்தில் பெரட்டி இருந்த அந்த சோறு அப்படியே இருக்கிறத பார்த்துட்டு, இங்கே வா கிச்சனுக்கு வா, இங்கே வா, அம்மா உனக்காக ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா அவள் கண்ணை நீ பொத்திக்கக்கா இருக்கேன்னு சொல்லிட்டு அவள் கையை ரெண்டையும் காவேரி வந்து நல்லா பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த சோத்தை எடுத்து வாக்கில் அமுக்கி முழுங்கு முழுங்குன்னு சொல்லிட்டு அமுக்குறாங்க. கையையும் அந்த கண்ணையும் பொத்துனதுனால இவங்களால ஒன்றுமே செய்ய முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தூரமாக நின்று அதை பார்த்துட்டு சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு. நல்லா சாப்பிடு, ஆ இப்போ தெரியுதா, ஒரு வாய் சாப்பிட்டதுக்கே உனக்கு இப்படி இருக்கே, என் புருஷனை எல்லா சாப்பாடையும் இப்போ சாப்பிட வச்சில, அதுக்கு தான் உனக்கு இன்றைக்கி நான் பழி வாங்குறேன் உன்னைன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அமுக்கி நல்லா குத்தி விட்றாங்க வாக்கில் வச்சு. இங்கே ஏ காவேரி விட்றி விட்றின்னு சொல்லிட்டு இங்கே கத்துறதை பார்த்துட்டு விஜய் பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன பாஸ் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிச்சன்லேருந்து கை காமிக்க உடனே விஜயும் சிரிச்சுக்கிட்டே ஓகேன்னு கை காமிக்கிறாரு.